அனைவருக்கும் வணக்கம். இலக்கியத்தில் இயற்கை வளம் அப்படிங்கிற ஒரு தொடர் நிகழ்ச்சி நம்ம பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வான்புகழ் வள்ளுவருடைய திருக்குறளிலிருந்து அரண் அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து ஒரு நாட்டுடைய அரண் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் பெருந்தகை வரையறுக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சிறந்த நாடு, அந்த நாட்டிற்கான அரண் எதுவெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்க்குற அப்படின்னா இயற்கை வளத்தைத்தான் வந்து ஒரு மிகப்பெரிய அரணாக வந்து வள்ளுவர் பேராசன் குறிப்பிடுகிறார். மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற்காடும் உடையது அரண் அப்படிங்கிறார். அதில் பார்த்தோம்னா மணிநீர், நல்ல தெளிந்த நீர், மணி போன்ற தூய நீர், மண் தூய்மையான நல்ல வளமுடைய மண், மலை இயற்கை வளம் செறிந்த மலை, மண்ணும் மலையும் அணிநிழற்காடும் அப்படி இயற்கை எழிலோடு அடர்ந்து இருக்கக்கூடிய வரிசை கட்டிய மரங்கள் இருக்கக்கூடிய அடர் வனங்கள் நிறைந்த ஒரு காடு, இவையெல்லாம் தான் வந்து ஒரு நாட்டுக்கு சிறந்த அரண் அப்படிங்கிறார். இன்றைக்கி துரதிருஷ்டவசமாக வள்ளுவர் வந்து எதெல்லாம் ஒரு நாட்டுடைய அரண் என்று சொன்னாரோ அது எல்லாமே வந்து இன்றைக்கி அழித்தொழித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது இந்த மனித குலம். மணிநீர் எல்லாமே வந்து தொழிற்சாலை, தொழிற்புரட்சி, முன்னேற்றம்ங்கிற பேரில் வந்து இன்றைக்கி எல்லாமே வந்து அத்தனை நதிகளும் ஓடைகளும் வந்து நம்ம சாக்கடை கலந்துட்டோம், சாயக்கழிவு கலந்துட்டோம், தொழிற்சாலைகளோட கழிவு நீர் எல்லாமே கலந்து விட்டோம். இது வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டே தான் இருக்குது. மண் மண்ணை எவ்வளவு மலடாக்க முடியுமோ, எவ்வளவு அதை வந்து சீரழிக்க முடியுமோ வந்து மண்ணை அனைத்தும் சீரழித்தாகிவிட்டது. மண்ணும் மலையும், மலையில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களான கனிம வளங்களை எவ்வளவு முடியுமோ அத்தனை, ஒரு மனிதனோட உடல் வந்து ஈரல் எவ்வளவு முக்கியமோ அப்படி வந்து ஒரு மலை அந்த நாட்டுக்கு வந்து கனிம வளங்கள் முக்கியம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கனிம வளங்கள் அனைத்துமே வந்து தோண்டி வெட்டி சிதைத்து எடுக்கப்பட்டு கொண்டு போய் கொண்டிருக்க போகிற சூழ்நிலை இருக்குது. அணிலர் காடு, அணிலர் காடு என்கிற பேரே வந்து இங்கே இல்லை. இங்கே காடு வந்து எவ்வளவு தூரம் சூறையாடப்பட முடியுமோ அவ்வளவு தூரம் சூறையாடப்படுகிறது. காட்டின் மேல் மிகப்பெரிய வன்முறை இந்த மனித குலத்தால் நிகழ்த்தப்படுகிறது. மனிதனை தவிர மற்ற உள்ள எல்லா உயிர்களுமே வந்து இங்கே முக்கியம். மனிதனுக்கு எவ்வளவு உரிமை இந்த பூமிப்பந்தில் இருக்குதோ அதே அளவு அனைத்து உயிர்களுக்கும் வந்து இங்கே உரிமை இருக்குது. அதையெல்லாம் வரம்பு மீறி இந்த மனித குலமானது சூறையாடி கொண்டிருக்கிறது. அப்படி சூறையாடும் பட்சத்தில் இந்த அரணாக அந்த வள்ளுவ பேராசான், வான்பகல் வள்ளுவர், பொய்யாமொழி புலவர் குறிப்பிட்ட இந்த நான்கு விஷயங்களுமே வந்து இன்னைக்கு சீரழித்து கொண்டிருக்கும் போது ஒரு நாடானது எப்படி ஒரு பாதுகாப்பானதாக இருக்க முடியும்? வருங்காலத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய பேரழிவுக்கும் சீரழிவுக்கும் நம்மளுடைய இந்த செயல்கள் வந்து இட்டு செல்ல போகிறது அப்படிங்கிறது தான் ஒரு கட்டிங் கூறுறாரு. ஒரு இந்த நாடு இனியும் வந்து நம்ம காலம் கடந்து விடவில்லை. இப்பொழுது முயற்சி எடுத்தாலுமே வந்து நாம் அதை சீர் செய்து கொள்ளலாம். எனவே ஒரு சிறந்த நாடு, அந்த நாட்டுக்கான அரண் அப்படிங்கிறது வந்து மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிறக் காடும் உடையது அரண். இதை வந்து நாம் நமக்கு மட்டுமல்லாமல் வரும் தலைமுறையினருக்கும் வந்து இதை வலியுறுத்தி சொல்லி அவர்களுக்கு இந்த புவிப்பந்தை கொடுத்துட்டு போவோம். பூமிக்கு வேறு எங்கும் கிளைகள் இல்லை அப்படின்னு நம்மளுடைய ஒரு சூழல் அறிஞர் ஒருத்தர் சொன்னார். அதை இந்த இடத்துல உங்ககிட்ட சொல்லி இந்த கருத்தை முன்வைக்கிறேன். நன்றி.